எனதருமை இந்து சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம். சூரசம்ஹார மாநாட்டிற்கு வருகை தந்துள்ள நமது பெருமதிப்பிற்குரிய பாரதிய ஜனதா கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் சீனிவாசன் அவர்களுக்கும், அதே போல் இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் இந்து மக்கள் கட்சியின் நிறுவனர் மரியாதைக்குரிய அண்ணன் அர்ஜுன் சம்பத் அவர்களுக்கும், மற்றும் அதன் இந்து மக்கள் கட்சியின் பொதுச் செயலாளர் சகோதரர் குருமூர்த்தி அவர்களுக்கும் மற்றும் ஏனைய சகோதர சகோதரிகளுக்கும் அன்பான வணக்கம். சாமிமலை முருகனுக்கு, சாமிமலை முருகனுக்கு விரைவில் திமுக ஆட்சிக்கு, அதாவது எந்த மக்களுக்கு விழிப்புணர்வு வருதோ இல்லையோ, இந்து மக்களுக்கு இது வரைக்கும் விழிப்புணர்வே வரல. கந்தசஷ்டி கவசத்தை பற்றி ஒருத்தன் அசிங்க அசிங்கமாக பேசினாலும் யாரும் அதை பற்றி ஒரு கருத்து கூட ஃபேஸ்புக்லேயோ வாட்ஸ்அப்லேயோ எதிர்த்து கருத்து தெரிவிக்கிறது கூட இன்னும் இந்து மக்களுக்கு விழிப்புணர்வு வரல. அதுக்கும் எங்கள் அண்ணன் ராம சீனிவாசனும் அண்ணன் அர்ஜுன் சம்பத்தும் தான் டிவியாக இருக்கட்டும், டிவி விவாதமாக இருக்கட்டும், இல்லை பொது மேடையாக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவங்க தான் அதுக்கு குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு கோயிலில் செருப்பு கடை, செருப்பு ஏலம் விடுறதுலேருந்து சைக்கிள் ஏலம் விடுறதுலேருந்து பார்த்தீங்கன்னா போட்டி போட்டு வருவாங்க. கோயிலில் ஒரு பூக்கடை வைக்கணுமா, அதுக்கு போட்டி போட்டு ஏலம் எடுக்க வருவாங்க. ஆனால் அதே முருகனை பற்றி ஒருத்தன் தவறாக பேசுகிறான், அவதூறாக பேசுகிறான் அப்படின்னா குரல் கொடுக்கறதுக்கு யாருக்கும் தைரியம் இல்லை. இந்த நம்மளுடைய தைரியம் இல்லாததை வச்சு தான் இன்றைக்கி திமுக இந்துக்களை ஏமாற்றி ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. அந்த காலத்தில் வந்து வாழை வச்சு ஒரு மதத்தை வளர்த்தாங்க, ஆசையை காட்டி ஒரு மதத்தை வளர்த்தாங்கன்னு சொல்லுவாங்க. வாழை வச்சு மதத்தை வளர்த்தது யாருன்னு உங்களுக்கு தெரியும். ஆசையை காட்டி உனக்கு அது தரேன் இது தரேன் அப்படின்னு சொல்லி ஒரு மதத்தை வளர்த்தாங்க. அதே தான் இன்னைக்கு திமுக செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஒன்று ஒருத்தவனை மிரட்டி அவனை வந்து மிரட்டி வச்சிருக்குது, இல்லைன்னா ஆசையை காட்டி அவனை கட்சியில் அவனை பொறுப்பில் கொடுத்து வச்சிருக்குது. மக்களுக்கும் அதே தான், ஒன்று மிரட்டி ஆட்சி பண்ணுது, இல்லை இலவசம் சொல்லி என்ன எப்போ அந்த காலத்தில் அதே தான் இப்பயும் திமுக ரெண்டு விஷயத்தை தான் கையில் எடுத்து செல்லுது. ஒன்று மிரட்டுறது, இல்லைன்னா ஆசையை காட்டுறது, இலவசத்தை தர்றது. ஒரு பக்கம் இலவசம், ஒரு பக்கம் விலைவாசி உயர்வு, இப்படி தான் திமுக ஆட்சி பண்ணிட்டு இருக்குது. ஆனால் கேட்க யாருக்கும் இந்து மக்களாக இருக்கட்டும் இல்லை அனைத்து சமுதாய மக்களுக்கும் ஒரே மாதிரி தானே பாதிக்கிறோம். கரண்ட் பில்லை ஏற்றினா எல்லாரும் பாதிக்கிறோம். எல்லா விஷயத்துலையும் விலை உயர்வு ஏறும்போது இவங்களுக்கு அவங்களுக்குன்னு கிடையாது, எல்லாருக்கும் தான் ஏற்றுறாங்க. அதை பற்றிலாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. இந்து அமைப்புகள் இந்து சம்பந்தமான ஒரு விஷயம் அதுக்கு உடனே எதிர்த்து குரல் கொடுக்கறதுக்கு பல அமைப்புகளை வச்சிருக்கிறாங்க. அந்த அமைப்புகள்லாம் கூடி இந்து மக்களுக்கு எதிர்ப்பாக எல்லா வேலையும் செய்கிறாங்க. ஆனால் ஒரு விலைவாசி உயர்வுல அவனும் தான் பாதிக்கிறான், திமுக ஆட்சியால் அவனும் தான் பாதிக்கிறான் அப்படிங்கிறது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. உதாரணத்துக்கு இப்போ ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை பார்த்தீங்கன்னா எல்லா அமைப்புகளும் எதிர்த்து குரல் கொடுக்குறாங்க. ஆனால் அந்த குரல் கொடுக்குற அத்தனை பேருமே திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டவங்க. இப்போ வருத்தப்படுறாங்க, திமுகவுக்கு ஓட்டு போட்டால் அப்போ நாங்கள் எல்லாருமே சொன்னோம், 10 வருஷமாக காஞ்சி கிடக்குறாங்க, காஞ்ச மாடு கம்பளை பூந்த மாதிரி அவங்க செய்வாங்கன்னு சொன்னோம். அது இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. இன்னும் சொல்ல போனால் திமுக ஆட்சி வந்தால் அராஜகம் வந்துடும், இன்னும் கஞ்சா விற்கிறது அதிகமாக வந்துடும், இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருந்தோம். அப்போல்லாம் யாருமே கேட்கல. இப்போ காலையில் கூட எங்கள் சகோதரர் கஞ்சா கருப்பு நடிகர் வந்திருந்தாரு. 4 வாட்டி இந்த கஞ்சா கருப்பு கஞ்சா கருப்புன்னு சொல்லியிருந்தோம்னு வச்சுங்க, யாரும் இந்த கஞ்சா விற்கிறான்னு பசங்களும் வந்துருவானோ, யாரோ கஞ்சா விற்க கூப்பிட்றான்டான்னு கஞ்சா விற்கிறவனு இங்கே வந்துருவான். அந்த மாதிரி இருக்குது. ஒரு காவல்துறை அதிகாரிகிட்ட வந்து நான் சொன்னேன், இந்த மாதிரி இந்த ஏரியாவில் அதிகமாக கஞ்சா விற்கிறாங்கன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னேன். என்ன தலைவர் எப்படி சொல்கிறீங்க, ஒரு ஏரியாவை மட்டும் சொல்கிறீங்க, மற்ற எத்தனை ஏரியாவில் விற்கிது, நீங்கள் ஒரு ஏரியாவை சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. இது சத்தியமான உண்மை. அந்த அளவுக்கு கஞ்சா தலைவிரிச்சு ஆடுது. போதை பொருள்னால இளைஞர்கள் குட்டிச்சோரா போயிட்டு இருக்காங்க. இதை பற்றிலாம் யாருக்கும் கவலை கிடையாது. உதாரணத்துக்கு இந்த கோயிலில் எத்தனையோ விஷயத்துக்கு வந்து நாங்கள் வந்து போராடி இருக்கோம் அந்த வாசலில் வந்து. ஆனால் அப்போ கூட அந்த மக்கள், சுற்றி இருக்க மக்கள் யாரும் வந்து அதுக்கு வந்து என்னன்னு கூட கேட்கறது கிடையாது. இப்போ இங்கே உட்காந்துருக்காங்களே, எத்தனை பேர் சாமிமலையை சார்ந்தவங்களா இருப்பாங்க? கொஞ்சம் ரொம்ப சொற்ப எண்ணிக்கையில் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த சாமிமலை முருகனை வச்சு தான் அவங்களுக்கு வாழ்வாதாரம், அவங்க செய்கிற தொழில், அவங்க வச்சிருக்கிற ஹோட்டலு, அவங்க வச்சிருக்கிற லாட்ஜ் எல்லாமே சாமிமலை முருகனை வச்சு தான். ஆனால் சாமிமலை முருகனுக்கு ஏதோ ஒரு அவப்பெயரை ஏதோ பேசுகிறாங்கன்னா அதுக்கு குரல் கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாது. கும்பகோணத்தை சுற்றி இருக்கிற அத்தனை நகரமே கோவிலை வச்சு தான் நகரம். கும்பகோணமாக இருக்கட்டும், நாச்சியார் கோயிலாக இருக்கட்டும், திருச்சேரையாக இருக்கட்டும், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அத்தனை ஊரும் அந்த கோவிலை வச்சு தான் நகரம். ஆனால் அங்கே தொழில் பண்ண வர்றவங்க ஒரு வேற்று மதத்துலேருந்து வர்றாங்க, இந்த ஊர்லேருந்து வந்தால் இங்கே பொழைச்சிக்கலான்ட்டு வர்றாங்க. அவங்கள என்ன நினைக்கிறாங்க, ஆனால் அந்த கோயில் டெவலப் ஆகிடக்கூடாது, அதை சுற்றி உள்ள ஏரியா டெவலப் ஆகிடக்கூடாதுங்கிறதுல கண்ணுங்கருத்துமா இருக்காங்க. ஆனால் அவங்க எதை நம்பி பொழைக்க வந்திருக்கிறாங்கன்னா அந்த சாமியை வச்சு தான். இப்போ கும்பகோணத்தில் நடக்கிற அத்தனை வர்த்தகமும் அந்த கோவிலை வச்சு தான். அதை யாருக்கும் புரியறதில்ல. ஆனால் கோவிலையும் இந்து மதத்தையும் அழிக்கிறதுக்கு திமுக காரங்க எப்படி கண்ணுங்கருத்துமா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு சப்போர்ட்டிவாக மாற்று மதத்தினரும் இருக்கிறாங்க. இந்து மக்களுக்கு என்னைக்கு விழிப்புணர்வு வருதோ அப்பதான் இந்த கோவில்களும் பாதுகாக்கப்படும், நம்ம வீட்டு பெண் பிள்ளைங்களும் பாதுகாக்கப்படுவாங்க. எத்தனை இடத்துல கலப்பு திருமணமாக இருக்கட்டும், மதம் மாற்றி கல்யாணமாக இருக்கட்டும், எல்லாம் இன்னைக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அதுக்கும் இந்த இந்து அமைப்புகள் தான் குரல் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மக்கள், இந்து மக்களுக்கு விழிப்புணர்வு வர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.